கிடைக்கிறத முதல்ல வச்சுக்கிட்டு அதிக இச்சைக்காக ஆசைக்காக அதிக காலத்தையும் தூரத்தையும் கடக்காம விடாம முயற்சி செய்யறது. இதை ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா? ஒரு மிருகம் என்ன பண்ணுது, நோகாம தனக்கு தொடர்ந்து உணவு கிடைக்கிற ஒரு இடத்துல வந்து இருந்துக்குது. சிம்பிளான உணவு தான், பெரிய விருந்து கிடையாது, சிம்பிளான உணவு. ஆனா அந்த இடத்துல பர்மனண்டா உட்காந்துக்குது. அப்ப சிம்பிளான உணவு உறுதி. ஆனா அந்த உணவு பசியை மட்டும்தான் போக்கிக்க முடியும், ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய உணவு இல்லை அது. இருந்தாலும் அது விடாம வச்சுக்கிறது. தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்க அதிக தூரம் சேசிங் பண்ணி போகாம ஒரே இதை குறி வச்சு ஒன்னையே நினைச்சு அது கிடைக்கும் வரைய அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்காம சில சில நேரத்தை செலவு பண்ணி சில தூரத்துக்கு போய் தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள உணவை வந்து முயற்சி செய்து அடைஞ்சிக்கிறது. இது வந்து உபய ராசியோட தன்மை. ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி, சர ராசிக்கு தகுந்த மாதிரி, சிர ராசிக்கு தகுந்த மாதிரி, உபய ராசிக்கு தகுந்த மாதிரி இந்த விடாமுயற்சிகள் வந்து மாறும். ஒரே மாதிரி விடாமுயற்சி நல்லா ஒரே மாதிரி இருக்காது. அது வந்து இந்த ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி மாறிடும்.